வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்களோட ஒழுங்கையில் நிற்கிறோம் பாருங்க, எப்படி எல்லாம் களை இழந்து போய் கிடாக்குன்னு சொல்லி எவ்வளவு அழகா இருக்கிறது. ஆ எல்லாம் இந்த இலைங்க இலையெல்லாம் கொட்டி இப்போ சினோ கொட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து சினோ கொட்டி இருக்கு, இந்த பக்கம் இன்னும் கூட கொட்டி இருக்குது, மற்ற பக்கம் எல்லாம் வரைவி விட்டுருக்கு. அதுக்கான சூழ்நிலை இருக்குது. அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கான தொண்ணூறு வீத வா வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்து கணிப்பில் வந்து தொண்ணூறு வீதமான மக்கள் சொல்லி இருக்கணும். தற்போது இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசினுடைய இந்த ஆட்சி வந்து பல பணவீக்கங்கள், மற்றது மக்களுக்கு வேலை இல்லா பற்றாக்குறை, இப்படியான மக்கள் வந்து அன்றாட வாழ்வைக்கே வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. அவையில் அடமான கடன் கட்ட முடியாமல் இருக்கணும், வாடகை கட்ட முடியாமல் இருக்கணும், வேலை இல்லா திண்டாட்டம், இப்படியான நிறைய பிரச்சனைகளால் நம்முடைய அடுத் அடுத்த முறை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வரமாட்டார் என்ற ஒரு நிலப்பாடு பெரும்பாலான ஊடகங்கள்லேயும் வந்து மக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அந்த வகையில் வந்து தான் ஆட்சிக்கட்டுக்கு ஏறினால், தங்களுடைய அரசு ஆட்சிக்கட்டுக்கு ஏறினால் வந்து மஹிந்த ராஜபக்சவின் அரசில் தமிழர்களுக்கு நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கு, அதாவது வரலாற்றுல தமிழர்களுக்கு இலங்கை தீவில் நடந்த இனப்படுகொலைக்கு அவர்களை வந்து கனேடிய அரசு வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தும் என்று சொல்லி எதிர்கட்சி தலைவரும் அடுத்த பிரதமராக வரக்கூடியவருமான பியர் பொலிவியர் அவர்கள் தெரிவித்து வருகிறார். அதுக்கு பலம் சேர்த்து வர்றதா வந்து மக்களை இன்னொரு விஷயம் நடக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், தியடோர் அன்ரனி எனப்படும் ஒரு அந்த கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய ஒரு முக்கிய தமிழ் உறுப்பினர், அவர் வந்து இனப்படுகொலையை வந்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரிக்கணும் என்று பல ஆண்டு காலமாக சொல்லி கொண்டிருந்தவர். அவர் ஒரு நல்ல ஒரு இனமான மிக்க தமிழ் தேசியவாதி. எங்களோட இந்த நடைபெற்ற இந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு தமிழராக வந்து தமிழ் தேசியராக வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பியர் பொலிவியரோட எடுத்த படங்கள் எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இந்த தமிழ் ஈழம் போட்ட சால்வை எல்லாம் போட்டுக்கொண்டு தான் பியர் பொலிவியர், அதாவது அந்த கட்சி தலைவரோட எல்லாம் ரெண்டு படம் எடுத்திருக்கார். அவர் அவரும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகி கொண்டு வருது. அவர் அவையிலுடைய உட்கட்சி தேர்தலில் வந்து போட்டியிடுறார். மார்க்கம் ஸ்டோவில் தொகுதியில் வந்து போட்டியிடுறார். அவர்களுடைய உட்கட்சி தேர்தல் ஒன்று நடக்குது. அதில் அஞ்சு பேர் போட்டி போடினோம். தியடோர் அன்டனியும் ஒரு ஆளாக போட்டி போடுறார். அவர் பெரும்பாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெற்றால் வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அந்த தேர்தலில் வந்து போட்டியிடுவார். ஆனால் இந்த முறை அநேகமாக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நான் உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி பியா பொலிவியர் அவர்கள் வந்து சொல்லி கொண்டு வர தமிழின படுகொலை செய்த ஸ்ரீலங்கா அரசை வந்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் கொண்டே நிறுத்துவேன் என்று சொல்லி, அதே நேரம் வந்து அதற்கு துணையாக ஒரு ரைட் ஹேண்ட் மேனாக இருக்கக்கூடிய, வலது கையாக இருக்கக்கூடிய தியடோர் அன்ரனி அவர்கள் வந்து அநேகமாக வருவார். அதுக்காக நாங்களும் உழைக்கணும் என்று சொன்னால் நாங்கள் சும்மா இருக்கக்கூடாது, நாங்களும் அவருக்காக உழைக்கணும். இந்த பதினாலாம் தேதி வார சனிக்கிழமை அங்கே வந்து உட்கட்சி தேர்தல் நடக்குது. அப்போ இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியில் வந்து உறுப்புரிமை வைத்திருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து நாங்கள் போய் அவருக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு பத்து மாதம் அதுக்குள்ளே வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அவரும் குதிக்க இருக்க குதிக்கிறதுக்கான வாய்ப்புல நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். நாம காய்ச்சி கொண்டிருக்கக்கூடாது. ஏற்படுத்தி கொடுத்தா அவர் வந்து அவரை பார்க்குற நேரம் எல்லாம் வந்து பியா பொலிவியருக்கு, அதாவது அவர்களுடைய கட்சி தலைவருக்கும் அடுத்த பிரதமராக வரப்போறவருக்கும் வந்து ராஜபக்சேக்களை கூண்டில் ஏற்றுற நினைப்பூட்டுற மாதிரி தான் அவர் இருப்பார். அவர் எனக்கு நல்ல பழக்கம், முந்தியே பழக்கம் எனக்கு. அவர் ஒரு மிகவும் ஒரு இரும்பு நெஞ்சமும் இளகிய உள்ளமும் படைத்தவர். அப்படிதான் அவரை பார்க்கணும். கொள்கையில வந்து பயங்கர இரும்பு நெஞ்சமாக தான் இருப்பார். ஒரு சிறிதளவினும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் கதைக்கும் போது மிகவும் எளிமையாக நல்ல அன்பாக பழகக்கூடிய ஒரு பண்பாக பழகக்கூடிய மிகவும் ஒரு எளிமையானவர், நல்ல தமிழ் தேசியவாதி. அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த கட்சியை வச்சு நாங்கள், நான் உங்களுக்கு முதல் சொல்லியிருப்பேன், நான் இந்த கட்சிக்கும் ஆதரவான ஆளோ அல்லது அடிப்படை உறுப்பு வச்சிருக்கிற ஒரு ஆளோ இல்லை. ஆனால் வந்து மூன்று கட்சியிலேயும் வந்து தமிழர்கள் இருக்கணும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் வந்து தமிழினம் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக வந்து நாங்கள் எல்லா கட்சியிலையும் இருக்கணும். நான் போன முறை பதிவிலேயும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான் என்னென்றால், கனேடிய சனத்தொகையில வந்து ரெண்டு வீதமாக இருக்கக்கூடிய சீக்கிய மக்கள் கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது மூன்று மூன்று லெவல் ஆஃப் கவர்மெண்ட்ஸ் என்று சொல்லிவினோம், மாநகர சபை, மாகாண சபை, கூட்டாட்சி அரசு, அதிலேயும் வந்து ஐந்து வீதமான ஆட்கள் இருக்கிறோம். அப்ப தமிழர்கள் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை வந்து அலங்கரிக்க வேண்டிய காலம் வந்து வந்துட்டுது. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு வெளியில நின்று அழுது ஒன்று நின்ற நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை அலங்கரிக்கக்கூடியவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் வந்து தமிழீழம் கேட்க முடியாது. ஆனால் வந்து எங்களுடைய அடையாளங்களையும் தமிழீழ விடுதலைக்கான ஒரு அழுத்தங்களையும் கொடுக்க முடியும். அது எப்படி என்று சொல்லி சொன்னால், அதிகாரங்களை கைப்பற்றி அங்கே அமர்ந்து கொண்டு வேலைகளை செய்கிறது. நாங்கள் நாடாளுமன்றத்துக்குள்ள வெளி வெளியில நின்று கத்தி கொண்டு நிற்கிறது வந்து எங்களுக்கு தெரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செய்து அது பிரயோசனப்படலை. ஆகையாலே அன்பு தமிழ் உறவுகளை வந்து இந்த இந்த பதினாலாம் தேதி மார்க்கம் ஸ்டோவில்ல நடக்கிற இந்த உட்கட்சி தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியில் வந்து உறுப்புரிமை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள், ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் திடோர் ஆண்டனிக்கு ஓட்டு போட்டு நீங்கள் அவரை தெரிவு செய்த தெரிவு செய்யணும்னு நான் ஒரு தமிழ் தேசியராக வேண்டிக் கொள்கிறேன். நான் அந்த கட்சியில் உறுப்பினரும் இல்லை, அல்லது வேறொரு கட்சியிலையும் உறுப்பினர் இல்லை. ஆனால் வந்து தமிழ் தேசியம் வெற்றி பெறவும், ஆனால் வந்து தமிழ் தேசிய இந்த தேக்க நிலையை வந்து நாங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு சூழல்ல நாங்கள் இருக்கிறோம். அதே நேரம் வந்து யாழ்ப்பாணத்திலே மட்டக்களப்பிலேயும் வந்து கனேடிய ஒரு தூதரகத்தின் துணை தூதரகங்களை எல்லாம் துறக்கணும்னு சொல்லி முந்தி பேச்சுக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இருந்தது. நான் அந்த அரசியல்வாதிகளுக்கு அழுத்தம் கொடுக்கிறது என்னென்னு சொன்ன சொன்னால், கனடா தூதரகத்தை வந்து யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் தமிழர் தாயகங்களில் வந்து துறக்கணுமே என்று சொல்லி சொன்னால், நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்கள் என்று சொல்கிறோம், மூன்று லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் மக்கள் என்று சொல்கிறோம். பெரும்பாலான மக்கள் வந்து நாங்கள் வடகிழக்கை சேர்ந்த மக்கள் தான் கனடாவில் இருக்கிறோம். நாங்கள் வரி செலுத்துகிற மக்களாக இருக்கிறோம். அப்போ எங்களோட வரி பெரும் பல்லாயிரக்கணக்கான வரி செலுத்துகிற மக்களாக நாங்கள் இருக்கிறோம். அப்போ எங்களுடைய தாயகத்தில் தான் இந்த அரசுகள் இந்த தூதரகம் இயங்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அப்போதான் அங்கே எங்களுக்கு ஒரு கொழும்பில் இயங்குறதுல வந்து பிரயோசனம் இல்லை. கொழும்பில் இயங்கட்டும், ஆனால் வந்து வேணுமென்னா அங்கே ஒரு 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 சின்ன ஒரு பணிமனையை வச்சுட்டு ஒரு ஆளை வந்து ஒரு இதுக்கு வச்சிருக்கலாம். ஆனால் நிரந்தரமான வேலைகளை வந்து நீங்கள் தமிழர் தாயங்களை தான் செய்யணுமேன்னு சொன்னால், கடந்த காலங்களில் பல வழக்குகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. என்னென்று சொல்லி சொன்னால், ஒரு பௌத்த சிங்கள பேரினவாத வெறி கொண்ட அந்த ஆட்களால் தமிழர்களுடைய அந்த ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் வந்து அவர்களை ஸ்பான்சர் பண்ணி இங்கே எடுக்கிற இதுகள் எல்லாம் வந்து படு மோசமாக கையாளப்பட்டதால இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய சட்ட மேதைகள் எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டு வென்றிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவர்களுடைய அந்த ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் வந்து தவறான முறையில் ஒரு வெறுப்பு, இன வெறுப்பு ரீதியில் அணுகப்பட்டிருக்கு. ஆகையால் வந்து தமிழர்களை அங்கே தமிழர் தாயத்தில் கனேடியன் எம்பசியில், கனேடிய தூதரகத்தில் வேலை செய்யணுமன்ற அழுத்தங்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு புதுசான விஷயம் இல்லை. இதே மாதிரியான விஷயத்தை வந்து பஞ்சாபியர்கள், சீக்கியர்கள் வந்து ஜோன் கிரெச்சியன் அரசில், அதாவது கடந்த கால லிபரல் அரசாங்கத்தில் வந்து அவையில் அழுத்தம் கொடுத்து ஜோன் கிரெச்சியன் வந்து பஞ்சாப்ல ஒரு கனேடிய துணை தூதரகத்தை துறந்தவர். அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலையும் மட்டக்களப்பிலையும் வந்து தமிழர் தாயகத்தில் ஒரு இடத்துலையாவது வந்து துணை தூதரகத்தை வந்து, அதாவது கனேடிய துணை தூதரகத்தை கனேடிய தேசிய கொடி வந்து அங்கே ஒரு யாழ்ப்பாணத்தில் பறந்து கொண்டிருந்தா வந்து அது ஒரு தமிழர்களுக்கு நெஞ்சில் ஒரு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
நம்முடைய கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புகளுக்கு எதிராக கொஞ்சம் மக்கள் எழுந்து நிற்கக்கூடியதாக இருக்கும். மனித உரிமை மீறலுக்காக வந்து அது ஒரு எதிரான ஒரு குறியீடாக கூடி இருக்கும். அப்போ ஆகையால் வந்து நாங்கள் கனேடிய அரசை வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம், கட்டாயம் அழுத்தம் கொடுக்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழர் தாயக பகுதியில் வந்து துணை தூதரகம் ஒன்றை நிறுவனம் அல்லது தூ தூதரகம் ஒன்றையே நிறுவனம். துணை தூதரகமாக வந்து கொழும்பு இருக்கட்டும். கொழும்பு வந்து நீங்கள் இலங்கையினுடைய தலைநகரம் என்பதால் உங்களுக்கு அங்கே தூதரகத்தின் பல்வேறு ராஜதந்திர மட்டங்களில் நகர வேண்டியிருக்கும். அங்கே ஒரு தூதரகம் இருக்கட்டும். இலக்கை வந்து நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அலைமாகடல் நிலம் வானிலும் உன் அதிகாரம் நிறுவாய் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். அந்த கனவை வந்து நாங்கள் எல்லோரும் நனவாக்க வேண்டிய காலம் வந்து மக்களை வந்து கொண்டிருக்குது. நன்றி மக்களே, வாழ்தல் இனிது. வணக்கம்.